Hi friends, welcome to Krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான பொரியல் தான் பார்க்க போகிறோம். என்ன பொரியல் பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு பொரியல் தான். இது ரொம்ப ஹெல்த்தானது. வாழைத்தண்டுனாலே எப்போவுமே சத்து கூடது தான். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஒரு Tips & Tricks சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ ஃபுல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ வாழைத்தண்டு வந்து நான் மோரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். மோரில் எப்போவுமே கட் பண்ணி போட்டோன்னா நம்ம கருப்பாகாமல் இருக்கும். வாழைத்தண்டு நல்லா இதெல்லாம் எடுத்துகிட்டு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது பார்த்திங்கன்னா இதுதான் ஆயில் பாட்டில். இது வந்து நான் ஐக்கியா இருக்கு இல்லையா, அங்கே தான் நான் வாங்கினேன். ஏன்னா இந்த பொடி இதெல்லாம் நம்ம போட்டுப்போம் இல்லையா, மிளகா பொடி இதெல்லாம், அது போடும்போது இது நம்ம இது இது ஸ்மால் ட்ராப்ஸ் தான் வரும் இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா இதில் ஊற்றினா. அதே மாதிரி நம்ம கடுகுலாம் தாளித்தோம்னா இந்த மாதிரி இதில் எண்ணெய் ஊற்றினோம்னா நமக்கு அது ரொம்ப கம்மியாக தான் வரும். கம்மியான எண்ணெய் ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி பாட்டில் வாங்கினா ரொம்ப யூஸ் ஆகும். இப்போ கடுகு போட்டாச்சு. அதில் கொஞ்சம் மிளகாய் வத்தல் ஒரு 2 மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். உளுத்தம்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வறுத்துக்கலாம் எல்லாத்தையும். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது வாழைத்தண்டு வந்து நான் இந்த மோரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த வாழைத்தண்டு இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுடலாம். அதில் இருக்கிற நாரெல்லாம் அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் நான் இது பண்ணியிருக்கேன். இப்போ பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பு இதில் சேர்த்துக்கலாம் இந்த வாழைத்தண்டில். இது தண்ணி வந்து ஒரு நான் 1/4 கப்பு தண்ணி கப்பு சேர்த்துருக்கேன். தண்ணி ரொம்ப சேர்க்கல. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அது நல்லா கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். அந்த பருப்பெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் இதில். இப்போ இது பார்த்திங்கன்னா இதுவும் நான் ஐக்கியாவில் வாங்கினது தான். இந்த பெப்பர் இது பண்ணுறது நம்ம ஈஸியாக இதுலேயே நம்ம ஸ்குவிஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இதெல்லாம் இதுவாகிடும். உங்களுக்கு அந்த இது ஸ்குவிஷ் பண்ணும் போதே நமக்கு அந்த ஜீரகம், பெப்பர் இது எல்லாமே உங்களுக்கு வந்து வந்துடும். இந்த பவுட்ரு எல்லாமே இது ரொம்ப நல்லா இருக்குது, இந்த யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.